இரவு நேரத்தில் வௌவால் மனிதனா மாறிடுறேன். அதனால ஸ்லீப்பிங் ரொட்டீன் கொஞ்சம் கோளாறு கொடுக்குது. எனக்கு மட்டும் இல்ல, நிறைய நண்பர்களுக்கு இந்த நோய் இருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா தூங்குறதுக்கு ஏதாவது தீர்வு இருந்தா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி. அண்ணன் கடையில தயிர் பாக்கெட் வாங்க வந்தேன். வெற்றிகரமா தயிர் பாக்கெட் வாங்கிட்டு அண்ணன் போனை வாங்கி யூடியூப்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அண்ணன் நம்ம வீடியோ எல்லாம் பார்த்ததும் நீ ஏடா அம்பி இதுன்னு கேட்டாங்க. எனக்கு கொஞ்சம் புகழ்ச்சிகளா போயிட்டு அதோட தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்னா மதிய உணவை வெற்றிகரமா சாப்பிட்டேன். குளிர் சாதன பெட்டியை திறந்து ஐஸ் வாட்டர் குடிக்கலான்னு போனேன். பார்த்தா உள்ள உப்பு மாங்காய் தடவி வச்சிருந்தாங்க. சரி ஒன்னு சாப்பிடலான்னு எடுத்து சாப்பிட்டேன். ஒன்னு தான் சாப்பிட்டேன். புளிப்பும் உரப்புமா ஒரு மாதிரி கிருகிருன்னு ஆயிட்டு. இந்த கருப்பன் குசும்புக்காரன் சாப்பிட்டோன்னே சிட்டா பறந்துடுறான். எங்க போறான் என்ன பண்றானே தெரிய மாட்டேது. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு தான் வீட்டுக்கே வரான். சரி போயிட்டு வாடா என் புலிக்காட்டு ராசனை வழி அனுப்பி வச்சுட்டேன். ஷூ எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் ஒரு வேலை இருந்தது. அந்த வேலையை வெற்றிகரமா முடிச்சுட்டு ஆட்டோமேட்டிக் டெய்லர் மிஷினுக்கு வந்துட்டேன். ஏடிஎம் வந்ததும் பார்த்தா மிஷின் அவுட் ஆஃப் சர்வீஸ். ஒரே டிப்ரெஷனா போயிட்டு அந்த டிப்ரெஷனோட வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். ரயில்வே கேட் போட்டு என்ன இன்னும் டிப்ரெஷன் ஆக்கிட்டாங்க. அப்புறம் உடல் பயிற்சி கூட வந்ததும் கொக்கர கொக்கரக்கோ பாட்டை கேட்டு டிப்ரெஷன் சற்று குறைந்து விட்டது. அப்புறம் எனக்கு என்ன செஸ்ட் வேலை படம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு ரவா தோசையை சாப்பிட்டு இப்ப நான் தூங்க போறேன். நம்ம நாளைய தினத்துல சந்திப்போம். சந்தோஷமா இருங்க.